மற்ற விஷயங்களை போல இது கஷ்டமான விஷயமே இல்லை, ரொம்ப லகுவான ஒரு விஷயம். எதுக்கு? நாம நல்லா இருக்கிறதுக்கு, நம்மை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கிறதுக்கு நாம தவம் செய்கிறோம், நம்ம சக்தியை நம்ம பெருக்கிறோம், அவ்வளவுதான். சாதாரணமா யோகாசனங்கள் ஒரு சில எக்ஸசைஸ் செய்தாலே நமக்கு ஒரு உடலுக்கு ஒரு தெம்பு கிடைக்கும், சக்தி கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் தவம் செய்து நம்முடைய ஞான ஒளி அக்னி பெருகும் போது இன்னும் நல்ல ஆற்றல் கிடைக்கும், இன்னும் நல்லா இருக்கலாம், இன்னும் நல்லது செய்யலாம், நாலு பேருக்கு நல்லது சொல்லலாம். நான் பேசுறது சொல்றது செய்யறது எல்லாமே நான் படித்தது இது பண்றதுலாம் குறைவு. தவம் செய்து கிடைக்கிறது பேசுறதுதான் அதிகம். வாயை திறந்த பேச்சு வந்துகிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எத்தனை மணிக்கு வேணாலும் எத்தனை நாள் வேணாலும் பேசலாம், எவ்வளவு சப்ஜெக்ட் வேணாலும் பேசலாம்.